தினசரி அதிகளவு போக்குவரத்தை எதிர்கொள்ளும் துபாய் மற்றும் ஷார்ஜா இடையே குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலாவாசிகள் எளிதாக பயணிக்க உதவும் போக்குவரத்து முறைகள்ல ஒன்றுதான் ஃபெரி. 2019ல தொடங்கப்பட்ட இந்த சேவை கோவிட் டைம்ல டெம்பரவரியா நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து RTA மூலமா 2003ல மீண்டும் தொடங்கியது. இந்த சேவை இரண்டு எமிரேட்களுக்கு இடையேயான சாலை பயணத்திற்கு வசதியான மாற்று போக்குவரத்து முறையை வழங்குது. ஃபெரி நிலையங்கள் எங்கெல்லாம் இருக்கு? துபாயில் பர் துபாயின் அல் ஃபஹிதி மாவட்டத்தில் அமைந்துள்ள அல் குபைபா மரைன் நிலையத்தில் இருந்து ஃபெரி புறப்படுகிறது. இந்த நிலையத்தை நீங்க ஈஸியாவே அணுகலாம். கிரீன் லைனில் உள்ள அல் குபைபா மெட்ரோ நிலையத்தில் இருந்து 2 நிமிட நடைப்பயணத்தில் செல்லலாம். ஷார்ஜாவில் பயணிகள் ஷார்ஜா அக்வாரியத்தை ஒட்டியுள்ள அல் மஜாஸ் 3 பகுதியில் உள்ள அக்வாரியம் மெரைன் நிலையத்தில் ஃபெரியில் பயணிக்கலாம். இந்த நிலையத்தை மொவாசலாத் பொது பேருந்துகள், குறிப்பாக ரூட் 3 மற்றும் ரூட் 7 வழியாக அணுகலாம். பயண காலம்: துபாய்க்கும் ஷார்ஜாவிற்கும் இடையிலான ஃபெரி பயணங்கள் தோராயமாக 35 நிமிடங்கள் ஆகும். கால அட்டவணை: திங்கள் முதல் வியாழன் வரை ஷார்ஜாவிலிருந்து புறப்படும் நேரம் காலை 7, காலை 8:30 மணி, மாலை 4:45, மாலை 6:15. துபாயில் இருந்து புறப்படும் நேரம் காலை 7:45, மாலை 4, மாலை 5:30, மாலை 7 மணி. வெள்ளி முதல் ஞாயிறு வரை ஷார்ஜாவிலிருந்து புறப்படும் நேரம் பிற்பகல் 2, மாலை 4, மாலை 6. துபாயிலிருந்து புறப்படும் நேரம் பிற்பகல் 3, மாலை 5, இரவு 8. டிக்கெட் விலைகள்: சில்வர் கிளாஸ் 15 திர்ஹம்ஸ், கோல்டு கிளாஸ் 25 திர்ஹம்ஸ். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவசம். டிக்கெட்களை எப்படி வாங்குறது? RTAவின் கடல்சார் வலைத்தளம் மூலமா நீங்க முன்கூட்டியே ஆன்லைன்ல டிக்கெட்டை வாங்கிக்கலாம். உங்கள் கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு மூலமா பணத்தையும் செலுத்தலாம். மாற்றாக பயணிகள் கடல் நிலைய வாடிக்கையாளர் சேவை கவுண்டர்களையுமே டிக்கெட்களை வாங்கிக்கலாம். அதுக்கு நீங்க உங்க நோல் கார்டை யூஸ் பண்ணிக்கணும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.